வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவின் தளபதி விஜய் அரசியலிலும் தனது சாதனையை காண்பிக்க தயாராகிறார். ஆனால் சினிமா ரசிகர்கள் ஏன் அவசரமாக உள்ளார்கள் என்று தெரிகிறதா? காரணம், விஜயின் கடைசி படமான விஜய் அறுபத்தி ஒன்பது இதோ இன்னமும் ஒரு சூப்பர் ஹிட் தரப்போகும் என எதிர்பார்க்கப்படும் இந்த படத்தை இயக்குவது ஹெச் வினோத். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் வெளியிட்ட இந்த போஸ்டர் விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரும் விருந்தாக இருக்கிறது. மேலும் இப்படத்தில் வில்லனாக நடிக்கப் போவது பாலிவுட் நடிகர் பாபி தியோல். பாபி தியோல் அனிமல் படத்தில் அவரது வேடத்தில் அசத்தியவர் இப்போது விஜயின் வில்லனாக அதிர வைக்க வருகிறார். இப்படத்திற்கு அனிருத் இசையமைப்பதால் இசை ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி. நவம்பர் பதினான்கு ஒரு முக்கியமான தேதி. ஏனெனில் அதே நாளில் விஜய் அறுபத்தி ஒன்பது திரையரங்கில் திரையிடப்படுகிறது. ரசிகர்களுக்கு இது ஓர் அருமையான பொழுதுபோக்கு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பான் இந்தியா படம் ஆயிரம் கோடி வசூல் குவிக்கும் என்று கூறப்படுவதால் தமிழ் சினிமாவின் புதிய வரலாறு படைக்கப்படும் நாள் தொலைவில் இல்லை. மேலும் அப்டேட்ஸ்க்காக எங்களுடன் இருங்கள். சினிமா உலகின் புதிய தகவல்களை உங்கள் முன் கொண்டு வருகிறோம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.